ஹாய் விஷ்ணு, நல்லா இருக்கீங்களா? இனிய காலை வணக்கம். லைவ்ல முத முத வந்திருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். டீ சாப்பிட்டீங்களா? லைவ் போட்டு தான் வணக்கமே சொல்லியிருப்பேன். நீங்களும் நீங்கள் சரி ரைட்டு, மிந்திக்கிட்டீங்க. வணக்கம் போட்டீங்க, ரைட்டு ஓகே. நாங்கள் சொன்னா நீங்கள் சொன்னா எல்லாம் ஒன்று தான், ரைட்டா? அப்புறம் வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடு? சிக்கனா மட்டனா? நாங்கள் இன்னும் தூங்கவே முடியல. ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு லீவு. லீவு இல்லையா? என்னாச்சு? ஏன்? ஓ, நீங்கள் உழைப்பாளி இல்லை, அப்படித்தான். ஒரு நிர்வாகத்தை கட்டி ஆள்றனாலிங்க, அதனால் உங்களுக்கு ரெஸ்ட்லாம் கிடைக்காது. நாங்கள் அப்படி கிடையாது, கூலிக்காரனுங்க. நாங்கள் நினச்சா லீவ் போட்டுக்குவோம். முதலாளிகளாம் லீவ் போட முடியாது, உண்மைதான். விஷ்ணு விலாஸ் பாட்டிமா, விஷ்ணு விலாஸ் பாட்டி, வீட்டில் விஷ்ணு என்ன பண்ணுறான்? ஏன் வந்து வந்து போகிறீங்க? என்னாச்சு? இல்லை, கோயம்புத்தூரில் வந்து ஒரு ஆடிஷன் கூப்பிட்டுருந்தாங்க. கிளம்பி எப்படி படுத்தேன், மனசு மாறிட்டேன் டக்குன்னு. சரி ரைட்டு போக வேணாம்னு வீட்டில் இருந்துக்கிட்டேன். சினிமாவுக்கு ஆள் எடுக்கிறாங்க. ஹலோ பாட்டி, பாட்டின்றேன் மேடம், என்ன பேச மாட்டீங்க? பேசுங்க. ஹலோ, உங்கள் பேர் என்ன? பேர் எனக்கு மறந்து போச்சு, உங்கள் பேரை சொல்லுங்கள்.
விஷ்ணு, பேசுமா, பேசு. ஏன் பேச மாட்ற? வேலை கிளம்பிட்டீங்களா? சரி, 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 சரி. இந்த கெட்டப் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இது பஞ்சாயத்தார் கெட்டப்பு. நல்லா இருக்கா? மீசை நல்லா இருக்கா? ஆண்டவன் படைச்சான், கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது என்னவன் தரடா. ஒரே ஒரு ஆள் காட்டுது, சைலண்டாக வாட்ச் பண்ணுறீங்க. அது கமாண்டை போடலாமே, போட மாட்டீங்களா? உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்ந்ததும் எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. காட்டில் மிதக்கும் ஒளிகளிலே, வாழும் நிலவா மலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். ஒரு நிமிடம் வருகிறேன்.
அதுக்கப்புறம் இது தெரிஞ்சு போய் சத்தம் போட்டு வந்துச்சான். என்கிட்ட சொல்லலைன்னு என்னைய திட்டிக்கிட்டு இருந்துச்சு. அக்கா,
<laughs>
ஒரு காலத்துல அப்படியே செமந்துக்கிட்டு அலைஞ்சதெல்லாம் நமக்கு தெரியல என்னத்தா. இங்கே அதுதான் நடக்குது. இங்கே அதுதானே நடக்குது. ஆ, அதுதான் உண்மை. வருது, போய் புடி. போய் அப்புறம் ஆஃப் பண்ணிருக்கியா? சாந்தி அக்காதே உனக்காக நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு போய் ஆஃப் பண்ணிடு. ஆமா.
வணக்கம் உறவுகளே, இனிய காலை வணக்கம். என்னாச்சுன்னு தெரில, கமாண்டு காட்ட மாட்டேங்குது.
இந்தா போவாங்க.
இல்லாட்டினா இப்ப போ, தனியா இருக்கு. வெங்கி வடிய தண்ணிக்கு அதுக்கும் பேசுவாங்க. போ, ஆஃப் பண்ணி விடுங்க. வேற அரை வந்துருக்கு, தொட்டு பார்த்த. ஆமா, ஒரு ஜீவனை கூட காணோம்.
வணக்கம் உறவுகளே, கமெண்ட்டை போட்டு விடுங்க. அப்போ தான் நம்ம கமெண்ட் வருதா இல்லையான்னு அது பார்க்க முடியும். நான் ஒன்றுமே வரல, ரெண்டு பேரும் பார்க்குற மாதிரி தெரியுது.
ஆ ஆ. சரி.
இப்போ இருங்க, கட் பண்ணிட்டு போகிறேன் நான். கமெண்ட் காட்ட மாட்டேங்குது, கட் பண்ணிட்டு போகிறேன் நான். என்ன தெரியல.